மஞ்சுமல் பாய்ஸுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்போ நோட்டீஸ் விட்டுருக்காரு. ம்.
அதை அவர் தவிர்த்திருக்கலாம். பட் இருந்தாலும் அவருடைய உரிமையை அவர் கேட்குறாரு. ப்ரொடியூசர்கிட்ட நாங்கள் வந்து அதற்கான ஒப்புதலை வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இது தீர்ப்பு வர்ற வரைக்கும் இளையராஜா நோட்டீஸ் அனுப்புவது தவறில்லைங்கிற மாதிரியே இதை இளையராஜா கண்டும் காணாமலும் போயிடலாமே, இதில் என்ன பெருசாக வந்துட போகுது? இப்போ இதில் அதிகபட்சம் மஞ்சுமல் பாய்ஸில் எவ்வளோ வாங்கிட போகிறாரு? அஞ்சு லட்ச ரூபா வாங்க போகிறாரு. டோட்டலாகவே இளையராஜானாலே ஏதோ கந்து வெட்டிக்காரர் அவரு. ஏன்னா இப்போ அங்கேருந்து நம்ம ஒரு பாடலை எடுத்து பயன்படுத்திட்டோம்னா அவங்க சும்மா விட்டுருவாங்களா என்ன? ரஜினி நடிக்கிற கூலிக்கு அனுப்பிச்சு விட்டாரு.
ஆமா.
இந்த பக்கம் கமலை பெருமைப்படுத்துகிற மஞ்சுமல் பாய்ஸுக்கு அனுப்பிச்சு விட்டாரு. ஆக மொத்தம் கமலை ரஜினியை ஒரே தட்டில் தான்.
ஓகே.
உங்கள் பையனுக்குன்னு நீங்கள் ஒரு கருணை ஒன்று வைக்கிறீங்களா?
ம் ம்.
அந்த படத்தை தான் ரஜினி மீதும் கமல் மீதும் ஏன் வரமாட்டேங்குதுன்னு நம்ம கேட்கணும். இல்லை, ரஹ்மான் வந்து எல்லாமே சட்டப்படி வச்சிருக்காரு. அவரு அவருடைய காப்பிரைட் சட்டம்லாம் இதை விட பயங்கரமானது. அப்போ இளையராஜாவை விட கெடுபிடியானவர் ar rahman.
ஆனா அதை தொடர்ந்து யுவன் சங்கர் ராஜா அதை கையில் எடுத்து போடும்போது அவர் அந்த விஷயத்த பண்ணல சார்.
இல்லை, பையனை கூப்பிட்டு ஃபோனில் கண்டிச்சிருப்பாரு. அதே மாதிரி கார்த்திக் ராஜாவுக்கும் அவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கு.
ம். GCinema பிரசன்ஸ் இந்த எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இப்போ சோசியல் மீடியாஸ்லாம் அதிகமாக ஓப்பன் பண்ணாலே இளையராஜா சார் மறுபடியும் அதிகமாக ஃபார்ம் ஆயிட்டு இருக்காரு. அந்த வைரமுத்து இளையராஜா அந்த ப்ராப்ளம்க்கு அப்புறமா திரும்ப அடுத்த வாரத்துலையும் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தா மஞ்சுமல் பாய்ஸுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்போ நோட்டீஸ் விட்டுருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ்ல எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த படம் ஹிட் ஆனதே உங்க பாடலை வச்சுதான்றது தெரியும், நீங்க அப்பயே விட்டுருக்க வேண்டியது, இப்போ எதுக்கு விட்டீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ நாளுக்கு நாள் இளையராஜா அவருடைய பேர் அவரை கெடுத்துக்கிறாருன்னு ஒரு கேள்வி இருக்கு சார்.
கரெக்டு தான், அதை அவர் தவிர்த்திருக்கலாம்.
ம்
பட் இருந்தாலும் அவருடைய உரிமையை அவர் கேட்குறாரு இல்லையா? சட்டப்படி என்னவோ அதுதான் கேட்குறாரு. தர்மப்படிங்கிறது வேற, சட்டத்தின்படி அவருக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது, அதனால் அவர் கேட்குறாரு.
ம்
அதே நேரத்தில் இந்த பக்கம் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா நாங்களும் சட்டப்படி தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ப்ரொடியூசர்கிட்ட நாங்கள் வந்து அதற்கான ஒப்புதலை வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அப்போது எங்கே தவறு, யார் மீது தவறு அப்படின்னு நம்ம தொடர்ந்து அனலைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம்
இளையராஜா பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க லாயர் வந்து நிறைய விளக்கங்களை சொல்லிக்கிட்டே இருக்கார்.
ஆமாம் சார்.
சார், இது இந்திய காப்புரிமை சட்டத்தின்படி எங்களுக்கு இவ்வளோ ரைட்ஸ் இருக்குது அதில் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம்
நியாயமாக தயாரிப்பாளரோ அல்லது அந்த அந்த பாடல்களை வாங்கிய நிறுவனம் இருக்கு இல்லையா, ஆடியோ ரைட்ஸு, அவங்களுக்கும் இந்த உரிமை கிடையாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
ம்
இதுதான் நீதிமன்றத்தில் இப்போ இருக்கிற வழக்கு. இப்போ ஆடியோ உரிமை வாங்கியவர்கள் இந்த பாடலை இந்த படத்தில் பயன்படுத்திக்கலாங்கிற உரிமையை கொடுப்பதற்கு அவங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குங்கிறது அவங்க தரப்பு வா வாதம்.
ம்
ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் டிவிடியா அல்லது சிடியா அல்லது இந்த கேசட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி போடுறதோட உங்கள் வேலை முடிஞ்சிருச்சு, நீங்கள் இந்த பக்கம் அதை கொடுக்குற ரைட்ஸும் உங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறாங்க. அதுதான் இப்போது பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இதில் தீர்ப்பு வர்ற வரைக்கும் இளையராஜா நோட்டீஸ் அனுப்புவது தவறில்லைங்கிற மாதிரியே சட்டம் சொல்லுது.
ம்.
ஆனால் அவர் மீது அன்பு வைத்திருப்பவர்கள் அல்லது தொடர்ந்து அவர் மீது வெறுப்பை கொட்டுபவர்கள் ரெண்டு பேருமே வைக்கிற ஒரே வாதம், இதை இளையராஜா கண்டும் காணாமலும் போயிடலாமே, இதில் என்ன பெருசாக வந்துட போகுது. இப்போ அவருக்கு ரைட்ஸ்ன்னு பார்த்தீங்கனாலே மாதம் பத்து கோடி ரூபா வந்துடும்.
ம்.
இப்போ இதில் அதிகபட்சம் manjummel boys இல் எவ்வளோ வாங்கிட போகிறாரு? அஞ்சு லட்ச ரூபா வாங்க போகிறாரு. இந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்காக எதுக்கு இவ்வளோ பெரிய அசிங்கத்தை அவர் தாங்கிக்கணும்? ஏன்னா இப்போ டோட்டலாகவே இளையராஜானாலே ஏதோ கந்து வெட்டிக்காரர் அவர் கழுத்தை பிடிச்சி பணத்தை கேட்பார் அப்படிங்கிற அளவுக்கு வெளியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பல பேர் இது புரியாதவர்கள். இப்போ வீட்டில் இருக்கிற தாய்மார்கள், பெண்கள் இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, இளையராஜாவுக்கு தான் இவ்வளோ வயசாயிடுச்சு இல்லை, என்னத்துக்கு இப்படி கடந்து டார்ச்சர் பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறாங்கல்ல, புரியாமல் கேட்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, நான் ஏன் என் உரிமையை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு அவர் பக்கம் பேசுகிறாங்க.
ம். ம்.
ஸோ இந்த பிரச்சனை தீரணும்னா இது ஒரு முக்கோணமான பிரச்சனையாக இருக்குது. தயாரிப்பாளர், படம் எடுக்கிறவங்க, இசையமைப்பாளர், இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு.
இசையமைப்பாளர்.
இது எப்போ தீர்ப்பு வரும், எப்போ அதுக்கு ஒரு முடிவு கட்டப்படும்னு தெரியல. அதான் பிரச்சனை.
ஏன்னா சார் இப்போ அவரோட வயசுக்கும் அவரோட அனுபவத்துக்கும் அவர் எவ்வளோ, அதாவது நீங்கள் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான் அவர் புகழின் உச்சத்தை போயிட்டார்.
ஆமாம்,
இனிமேல் வந்து கண்டும் காணாதமா போறது அவருக்கு ஒரு நல்லது. அதை தாண்டி அவர் தமிழ் படங்களுக்கு இதை பண்ணும்போது இதை பெருசாக நம்ம பேசுவோமா அப்படிங்கிறது கிடையாது. ஒரு வேற்றுமொழி படத்துக்கு நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை பண்றீங்கன்றப்போ அந்த இண்டஸ்ட்ரியிலுமே நமக்கான பேர் கெட்டு போகும்ல.
இல்லை அது அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ அங்கேருந்து நம்ம ஒரு பாடலை எடுத்து பயன்படுத்திட்டோம்னா அவங்க சும்மா விட்டுருவாங்களா என்ன? அது கிடையாது இல்லை.
ம்.
அப்போ அந்த மொழி கிழிங்கிறதெல்லாம் விட்டுருங்க. எல்லாத்தையும் தாண்டி சட்டம் என்ன சொல்லுதோ அதுதான். அதனால் அவர் பேர் கெட்டு போகுதுன்னா இப்போ நம்ம ஊரில் கெட்டு போகுதுங்கிறது தான் நம்ம முதல்ல நினைக்கணும்.
ஆமாம்.
நீங்கள் வெளியூரில் கெட்டால் என்ன கெட்டல என்ன அது வேற. ஆனால் இளையராஜா உலகத்திற்கு பொதுவானவர். அவருக்கு வந்து இந்த மதம் இனம் அதெல்லாம் கிடையாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அவர் நினைக்கிறாராங்கிறது நமக்கு தெரியல.
ம்.
பட் எல்லாம் இந்த மாநிலங்களில் எல்லாத்தையும் கடந்தவர் தான் அவர். ஸோ அவர் வந்து இப்படி போய் ஒரு தேவையில்லாத ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறாரேங்கிறது தான் தொடர்ந்து நம்ம பேச வர்றது. அவருடைய வயது இது எல்லாமே திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று எல்லாத்தையும் தாண்டி இங்கே நட்பெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குங்க. ஒரு பக்கம் ரஜினி நடிக்கிற கூலிக்கு அனுப்பிச்சு விட்டாரு, இந்த பக்கம் கமலை பெருமைப்படுத்துகிற manjummel boys உக்கு அனுப்பிச்சு விட்டாரு.
கண்டிப்பா சார். ஆமா.
ஆக மொத்தம் கமலை ரஜினியும் ஒரே தட்டில் தான் வைக்கிறார்.
இப்போ சார் இது ட்ரையாங்கிள் சார், கமல் ரஜினி இளையராஜா இது ட்ரையாங்கிளா மாறுது இல்ல?
ஆமாம் ஆமாம்,
அந்த ஒரு விஷயத்த அவர் யோசிச்சிருக்கலாம்.
அதான் அதெல்லாம் தான் சினிமாவில் எப்பவுமேங்க சட்டப்படி போகவே முடியாது.
ம்.
எல்லா இடத்துலையுமே இந்த நட்புங்கிறது ஒன்று தனியாக வந்து நிற்கும். அதனால தானேங்க இன்னைக்கு சினிமா வாழ்ந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா சார்.
இப்போ மலை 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 மலைன்னு இறங்கி ரோட்டுக்கு வந்திருப்பாங்க.
ம்.
திடீர்னு ஒருத்தர் அவரை கை தூக்கி மேலே விடுவார். என்னடா பிரச்சனை அப்படின்னா, எங்கேருந்து அவர் வந்தார் அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல அவர் உதவி இருப்பார். அப்போ விஜய் சேதுபதி வந்து பல படங்களில் கெஸ்ட் ரோலாக வந்தார். பல பேர் அவருக்கு அட்வைஸ் பண்ணாங்க, சார் உங்கள் மரியாதை ஏன் கெடுத்துக்கிறீங்க, பெரிய ஹீரோவாக போயிட்டீங்க, இதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் அஞ்சு நிமிஷம் நடிக்க வாங்கன்னு கூப்பிட்றீங்க போகிறீங்க, அப்போ அது உங்களுக்கு வந்து உங்கள் உங்களுக்கு டீக்ரேட் தானே அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டாக வளருகிற நேரத்தில் போய் நான் நிற்கும் பொழுது அப்போ இந்த துணை நடிகர்களை ஷூட்டிங்கில் வேறு மாதிரி நடத்துவாங்க.
ம்.
அப்போ வந்து அந்த படத்தில் ஒர்க் பண்ணுற ஒரு உதவி இயக்குனரோ ஒரு அசோசியேட் டைரக்டரோ என்னை கூப்பிட்டு சார் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாரு, சார் காஃபி குடிங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருப்பாரு.
ம்.
இந்த நட்பை நான் இந்த இந்த நிமிடம் வரைக்கும் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் அவங்க படம் பண்ணும்பொழுது நான் டேட்டு தரேன் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இதுதானேங்க வேணும் இங்கே.
ஆமாம் சார்.
இளையராஜா வந்து திடீர்னு பண்ணைபுரத்துலேருந்து இங்கே வந்து ஒரே நாளில் உயரத்துக்கு போகல, அவரை பல பேர் தூக்கி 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 கொண்டு வந்து தானே இங்கே வச்சுருக்காங்க. அப்போ எல்லா இடத்துலையும் நாம் ஒரு ட்ரில் மாஸ்டர் மாதிரி ஒரு ஒரு டிஜிபி மாதிரிலாம் இருந்துட முடியாது. அங்கங்கே இலகுவாக போகணும், ஏறி அடிக்க வேண்டிய இடத்துல ஏறி அடிக்கணும். இதுதான் அது. ஆனால் ஒரு வயசுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம். இப்போ சார் அஸ் எ கிரியேட்டராக இளையராஜா வந்து ஒரு டியூன் போட்டு கொடுக்குறாரு, ஒரு பாடல் போட்டு கொடுக்குறாரு. உதாரணத்துக்கு இந்த கண்மணி அன்போடன்னு வச்சுக்கோங்க, குணா படத்துக்கு அவர் வேலை பார்க்குறாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கலைப்புலி தானவர்கள் சம்பளமும் கொடுத்துறாங்க. அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கான ரைட்ஸ் வந்து கலைப்புலி தானவர்களுக்கு மட்டும் தானே சார் இருக்கும்.
இல்லைங்க, இந்த பிரச்சனையை தான் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கோம். தயாரிப்பாளருக்கு தான் எல்லா உரிமையும் போகணுங்கிறது நியாயமான விஷயம்.
ம்.
ஆனால் சட்டம் அப்படி சொல்ல மாட்டேங்குது. இப்போ இன்டர்நேஷ்னல் கா காப்பிரைட் சட்டமும் அப்படி இருக்குது, இந்திய காப்புரிமை சட்டமும் அப்படி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் மாற்றுறாங்க, அதையும் இப்படி தான் மாற்றுறாங்க. அப்போது இவங்க சண்டை போட வேண்டியது இளையராஜாட்ட இல்லை, நீங்கள் சட்டத்தை திருத்துவதற்கு என்ன வழி இருக்கோ அதுதான் பார்க்கணும்.
ம்.
தயாரிப்பாளர் சங்கம் வந்து ப ரெண்டாயிரம் உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரம் உறுப்பினர்கள் சார்பாக நீங்கள் வந்து ஒரு பெரிய லாயரை நியமித்து கோர்ட்டில் போய் நீங்கள் ஒரு வழக்கு போகணும். இப்போ இந்த மாதிரி ஒரு சட்டம் இங்கே இருக்குது, இந்த சட்டத்தை திருத்தி இப்போ இந்த வர்ற காப்புரிமையில் ஐம்பது சதவீதம் தயாரிப்பாளருக்கு வர்ற மாதிரி பண்ணி கொடுங்க, எங்கள் பக்கம் இவ்வளோ நியாயம் இருக்குன்னு இவங்க போகணும். ஆனால் இவங்க போகலையே, அதான பிரச்சனை.
ம்.
ம்
இப்போ சார் பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் அவரோட பாட்டுக்கு வந்து ஒரு காப்பிரைட் அனுப்புறாரு, ஒரு ஸ்ட்ரைக் அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அக்கறை சீமை அழகினிலேன்னு ஒரு பாட்டு இருக்கும், இளையராஜா அவர் கம்போஸ் பண்ண சாங். அந்த சாங்கை ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போய் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா அதுவே ஒரு சைனீஸ் சாங் தான்.
ம்
கிட்டத்தட்ட லிரிக் மட்டும்தான் வேற, மற்றபடி டியூனு அந்த ராகம் எல்லாமே ஒன்று தான். அவரே பார்த்தீங்க அப்படின்னா அதுல தான் சுட்டு இதை போட்டிருப்பாரு. அப்போ அவருக்கு இது மாதிரியான ஒரு இஷ்யூஸ் நடந்தால் அவர் தாங்கிப்பாராங்கிற ஒரு கேள்வி இருக்கும்ல.
நிச்சயமாக தாங்கிக்க மாட்டார்.
ம்.
அன்னைக்கு தான் அதனுடைய நியாயத்தை அவர் உணர்வார். இதெல்லாம் தாண்டி அவருடைய தம்பி கங்கை அமரன் அவர் வந்து கேட்காத கேள்வியெல்லாம் கேட்குறாரு இளையராஜா.
ஆமா, அது அதை வேணா சொல்லுங்க.
தியாகையருக்கு நீங்கள் காப்பி ரைட்டு கொடுத்துருக்கீங்களா, முத்துசாமி தீட்சிதருக்கு கொடுத்துருக்குறீங்களா, ரொம்ப பல பாடல்கள் பழைய பாடல்களை அப்படி லைட்டாக மாற்றி பாட்டாக போட்டிருக்கோம், இப்போ அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் கொடுத்துருக்கீங்களான்னு அவர் கேட்குறாரு.
ம். ம்.
அப்போ அந்த கேள்வியை இளையராஜா இப்போ திரும்ப கேட்கணும். நம்ம இப்படிலாம் நம்ம தம்பியே கேட்டார், நாமளே வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சில பாடல்களை எடுத்து பயன்படுத்தியிருக்கோமே, இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு நோட்டீஸ் அனுப்பும்போது திரும்பி நம்மளே நம்ம கண்ணாடியை நம்ம பார்த்துக்க வேண்டாமா அப்படின்லாம் நினச்சாருன்னு வைங்களேன், இவ்வளோ பெரிய இஷ்யூ இஷ்யூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
இப்போ சார் யுவன் சங்கர் ராஜா வந்து அவர் கம்போஸ் பண்ற ரீசன்ட் மூவிஸ்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பா அவர் அப்பாவோட பாடல்கள் ஏதாவது ஒன்று இளையராஜா பாடல்கள் ஒன்று வைக்கிறாரு, இல்லைன்னா அதை ரீக்ரியேட் பண்றாரு. ஆனா மியூசிக்குமே பார்த்தீங்கன்னா பேனர் வேற வேற. இவன் பார்த்தீங்கன்னா யுவன் ரெக்கார்ட்ஸ்னு சொல்லிட்டு யுவன் ரெக்கார்ட்ஸ் தனியா சட்ட ரீதியாகவும் ஒரு கணக்கு ரீதியாகவும் அவர் தனியாக நடத்துறாரு. இளையராஜாவும் அவர் ஒரு தனி ரீதியாக தான் அவரோட இசை பயணத்தை வச்சிருக்காரு. அப்போ இந்த இடத்துல கூட யுவன் அவர்கிட்ட நோட்டீஸ் வாங்கிட்டு தான் மியூசிக் கம்போஸ் பண்றாருன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல. நம்ம பேசுற மாதிரி சட்டத்தை எடுத்துக்கோமே, அப்பா பையனும் கிடையாது சட்டத்துல. என்ன சார் நோட்டீஸ் வாங்கியிருக்கணும்.
ஆமாம், ஆனால் அவர் பையனுக்கு அனுப்பலைல்ல.
ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து அவருக்கு பாசம்னு ஒன்று வருது இல்லை, அதுதான் ரஜினி மீதும் கமல் மீதும் ஏன் வரமாட்டேங்குதுன்னு நம்ம கேட்குறோம்.
ஓகே சார்.
உங்கள் பையனுக்குன்னு நீங்கள் ஒரு கருணை ஒன்று வைக்கிறீங்களா, நம்ம படத்தை தான் நம்ம பாட்டை தான் பையன் எடுத்து பயன்படுத்துகிறான் சில இடங்கள்ல.
ம் ம்.
அப்போ நியாயமாக அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிட முடியாது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏன் மற்றவர்களே நினைக்க மாட்டேங்கிறீங்கிறது தான் கேள்வி.
இப்போ ஜெயிலர் படம் வந்தது சார். அதுல பாத்தீங்க அப்படின்னா anirudh தான் மியூசிக் போட்டிருப்பாரு. அதுல ஒரு ரஹ்மானோட சாங் இருக்கும், தில் சேகே அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே என் புன்னகைன்றது ஒரு ஹிந்தி வெர்ஷனு. ஏ வர்மா பாட்டை போடுறான்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுவாங்க. அந்த டான்ஸ்ல அந்த பாட்டு பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அது ரஹ்மானோட கம்போசிஷனாங்கிறதே நமக்கு தெரிஞ்சுது. அப்ப ரஹ்மான் நினைச்சிருந்தா அதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம் தானே சார்?
இல்லை, ரஹ்மான் வந்து எல்லாமே சட்டப்படி வச்சுருக்காரு.
ம்
இளையராஜா தனியாக சண்டை போட்டுட்டு இருக்கிறது வேற.
ம்.
அவரு அவருடைய காப்பிரைட் சட்டம்லாம் இதை விட பயங்கரமானது. ar rahman ஏன் வெளியில தெரிய மாட்டேங்கிறாரு அப்படின்னா, அவர் ஐபிஆர்எஸ்குள்ள இருக்காரு.
ரைட்டு சார்.
இவருடைய பிரச்சனைகளை அது பார்த்துக்குது.
ம்.
இப்போ நீங்கள் சொன்ன படத்தில் அந்த பாடல் வருதுன்னா இந்த பாடலுக்கான காப்புரிமையை அவங்க வாங்கி ஐபிஆர்எஸ் வாங்கி ரஹ்மானை கொடுத்துரும்.
ஆமாம். ம்.
அப்போ அவர் களத்தில் வந்து சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ராயன் படத்தினுடைய ரீ ரெக்கார்டிங் வேலை நடந்துட்டு இருக்கு.
சரி சார்.
இந்த வேலைகள் ஆரம்பித்ததே தாமதமாக தான் ஆரம்பித்தாங்க.
ம்.
என்ன பிரச்சனை அப்படின்னா, இவருடைய டாக்குமெண்ட் ஒன்று ரெடி பண்ணி சன் பிக்சர்ஸுக்கு அனுப்புகிறாரு.
ம்.
அவங்க அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் போட்டிருக்கிற நாம்ஸுக்கெல்லாம் நாங்கள் ஒத்து வர முடியாது, அதனால் நாங்கள் அதில் சில திருத்தங்கள் பண்ணி அனுப்புகிறோம்னா அவங்க ஒன்று அனுப்புகிறாங்க. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, உங்கள் திருத்தங்களை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, நான் இது இதில் தான் நான் உறுதி அனுப்புவேன். இந்த பேச்சுவார்த்தை இருக்குல்ல, இதுலேயே ஒரு வாரம் சும்மா இருந்துட்டாங்க அவங்க.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் ரகுமான் சொன்னதுக்கு சில கட்டுப்பாடுகளை அவங்க கேட்டு இறங்கி வந்து தான் இப்போ ரகுமான் ஆர்ஆர் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இளையராஜாவோட கெடுபிடியானவர் ar rahman.
ஆனால் இத்தனை நாள் ரிலேஷன்.
அது வெளியில தெரிய மாட்டேங்குது நமக்கு, இவரது வெளியில தெரியுது. அதுதான் இதில் இருக்கிற பிரச்சனை.
ஓகே சார். இப்போ இளையராஜா ஏஆர் ரஹ்மானை தாண்டி இருக்கக்கூடிய ஹாரிஸ் ஜெயராஜ் இருக்கட்டும், டி இமானா இருக்கட்டும், ஜி வி பிரகாஷ், இவங்க எல்லாருமே இது மாதிரியான விஷயங்கள் வச்சிருக்காங்க சார் ஐபிஆர்எஸ்.
எல்லாருக்குமே டாக்குமெண்ட்ஸ் அவங்க அவங்க கரெக்டாக அந்த நாம்ஸ் கரெக்டாக போட்டிருப்பாங்க. அதில் ஒத்து வந்தால் தான் அவங்க படமே இசையமைக்கிறாங்க.
ம்.
ஸோ அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. இளையராஜா என்ன பண்ணுறாரு, இளையராஜா இப்போ இசையமைக்கிற படங்களுக்கு அதே மாதிரி தான் டாக்குமெண்ட் இருக்கும். இது எல்லாமே பழைய படங்கள். இப்போ அந்த இப்போ இருக்கிற டெக்னாலஜி வளராத காலத்தில் இவர் விற்றுருப்பார்ல, அப்போ உள்ள படங்கள் இதெல்லாம்.
ம்.
அதுக்கு தான் அவர் போராடிக்கிட்டு இருக்காரு. இப்போ சாமானியன் படத்துக்கு அவர் சண்டை போட முடியுமான்னா முடியாது.
முடியாது.
ஏன்னா அது ப்ராப்பராகவே டாக்குமெண்ட் போட்டிருப்பார்.
ம்.
முன்ன அப்படி இல்லை. அதுக்காக இப்போ புதுசாக அவர் யாரெல்லாம் எடுத்து பயன்படுத்துகிறாங்களோ உங்களுக்கு அந்த உரிமை இல்லைன்னு சண்டை போட்டுட்டு இருக்கார்.
அப்போ இளையராஜா எப்போ வந்து அவரோட பாடல்களை ரீமிக்ஸ் பண்றதை தடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட பாட்டை வந்து டபுள் மீனிங்காவோ இல்லைன்னா ரீமிக்ஸ்ன்ற பேர்ல வேற மாதிரியான பம்பிங்காவோ போடும்போது தான் நிப்பாட்டுறாரு. ஆனா அதை தொடர்ந்து யுவன் சங்கர் ராஜா அதை கையில் எடுத்து போடும்போது அவர் அந்த விஷயத்த பண்ணல சார்.
இல்லை, பையனை கூப்பிட்டு ஃபோனில் கண்டிச்சிருப்பாரு, ஏன்பா என் பாட்டை அப்படி குதற அப்படின்னு கேட்டிருப்பாரு.
ம். ம்.
பட் பொது வெளியில் அதை வைக்க முடியாது இல்லை. இப்போ இவனே இளையராஜாவை விட்டுட்டு கொஞ்ச நாள் தனிமையாக தான் இருந்தார். என்னென்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்துச்சு. அதே மாதிரி கார்த்திக் ராஜாவுக்கும் அவருக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்துச்சு.
ம்.
ஏன்னா இளையராஜா மற்றவர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிட்டாரோ அதே மாதிரி வீட்லேயும் சில நேரங்கள் கெடுபிடியாக இருக்கிறவர் தான். ஸோ அதனால தான் இவங்க வந்து அப்பாவை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு வந்து சில சூழ்நிலைகள் அவர் தனிமையில் இருக்கார், நம்ம அவரை அப்படியே விட்டுற முடியாதுன்னு யுவன் வர்றாரு.
ம்.
வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு, துபாய்க்கு அழைச்சிட்டு போகிறாரு. அவங்க ஃபேமிலியோடு இருக்கிற ஸ்டில்லெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் கார்த்திக் ராஜா இளையராஜாவோட இல்லை. ஏன்னா இவர் எப்பவுமே ஒரு கெடுபிடியான அப்பாவாகவே இருக்கார் எல்லா இடங்கள்லையும். அது ஒரு மைனஸாகவே தான் பார்க்குறாங்க.
இது மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது தானே சார் இசைஞானி அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மரியாதை இருக்கு. அந்த விஷயத்தை அவர் இன்னும் காப்பாத்திக்கணும், இன்னும் ஒரு விஷயம் பண்ணனா என்ன பண்ணா சார் கரெக்டா இருக்கும்?
இல்லை, அவர் இந்த உலகத்தை வந்து அவர் படிக்கவே மாட்டார். நீ உலகம் அவரை படிச்சுக்கணும், அவ்வளோதான்.
ம்.
எப்போவுமே அவர் அப்படி தான் இருக்கார். நான் வந்து உங்ககிட்ட தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது, நான் அதெல்லாம் தாண்டினவன்னு அவர் நினைக்கிறாரு.
ம்.
அதுதான் அவர் அவர் அப்படி நினைக்கிறவர். நீங்கள் என்ன பண்ண முடியும்? அவர்கிட்ட போய் நீங்கள் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. கடவுளே வந்து இறங்கியிருந்தாலும் சொல்ல முடியாது. அப்படிதான் அவர்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். பார்ப்போம் தொடர்ந்து. கண்டிப்பா அடுத்த வாரம் நான் வர்றதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் மறுபடியும் சினிமாக்குள்ள நடந்துரும்னு நினைக்கிறேன்.
நிச்சயம்.
அந்த அப்டேட்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you sir.
நன்றி.